Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 500 ரூபாய் note, happy birthday note, serial number NK 150774, B serial note. இந்த தேதியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அதில் உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு இந்த தேதியில் பிறந்த நாள் என்றால் இந்த நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து happy birthday note போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் arp காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.